வருகின்ற செவ்வாய்க்கிழமை தைப்பூச நன்னாள். ஒருவருடைய வாழ்க்கையில் அடிமேல் அடி விழுந்தால் அதனை அடுத்து என்ன செய்வது என்றே தெரியாமல் திக்கு முக்காடி போய் நிற்பார்கள். ஒரு படிக்கட்டு மேலே ஏறினால் இரண்டு படிக்கட்டு கீழே இறங்க வேண்டியிருக்கும். இப்படி தொடர் சர்க்கர்களை சந்தித்துக் கொண்டிருக்கும் நீங்கள் மனதார முருகனை நினைத்து இந்த மந்திரத்தை 6 முறை உச்சரித்தால் தீராத துயர் எல்லாம் தீரும் என்பது நம்பிக்கை. அத்தகைய சக்தி வாய்ந்த மந்திரத்தை எப்படி உச்சரிக்க வேண்டும் என்பதை பற்றித்தான் இந்த பதிவுல தெளிவாக தெரிஞ்சுக்க போறோம். ஒவ்வொரு மந்திரத்திற்கும் ஒவ்வொரு அதிர்வலைகளை உண்டு பண்ணக்கூடிய சக்தி உண்டு. ஓம் எனும் பிரணவ மந்திரத்தை உச்சரித்தால் அடி வயிற்றிலிருந்து உச்சந்தலை வரை அதிர்வுகள் உண்டாவதை நாம் உணர முடியும். இத்தகைய முருக மந்திரங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த மந்திரமும் ரொம்பவே சக்தி வாய்ந்தது. உங்களுடைய துர அதிர்ஷ்டத்தை மாற்றி அதிர்ஷ்டத்தை கொண்டு வரக்கூடிய அற்புதமான ஆற்றல் படைத்த இந்த மந்திரத்தை வருகின்ற தைப்பூச நன்னாளன்று 6 முறை உச்சரிக்க வேண்டும். முடிந்தால் இன்று, நாளை, நாளை மறுநாளான தைப்பூசம் இந்த 3 நாட்களும் தொடர்ந்து முருகப்பெருமான் நினைத்து 6 முறை உச்சரியுங்கள். உங்களுடைய தலையெழுத்தே மாறும். இதுவரை சந்தித்த கஷ்டங்கள், தோல்விகள் அனைத்தும் நீங்க பெறும். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வருகின்ற செவ்வாய்க்கிழமையும் தைப்பூசமும் ஒன்றாக வரக்கூடிய அற்புதமான நாள். இரண்டுமே முருகப்பெருமானுக்கு உகந்த நாள். இந்த நாளில் மாலை வேளையிலோ காலை வேளையிலோ முருகனுக்கு வாசனை நிறைந்த மல்லிகை மலர்களை சாற்றி முருகன் சிலை இருந்தால் அதற்கு தூய பசும்பால் அபிஷேகம் செய்து அலங்கரித்து பிரசாதமாக இனிப்பு பண்டங்களை படைத்து மனதார முருகனை நினைத்து வழிபட வேண்டும். முருகப்பெருமானை சரணடைந்து இந்த மந்திரத்தை 6 முறை உச்சரிக்க வேண்டும். 6 முறை தொடர்ந்து கண்களை மூடிக்கொண்டு மனதில் முருகனை நினைத்து தொடர்ந்து உச்சரிக்க வேண்டும். பின்னர் உங்களால் முடிந்த 2 பேருக்காவது அன்னதானம் செய்யுங்கள். இப்படி ஆரம்பித்த இந்த மந்திர வழிபாட்டை தொடர்ந்து செவ்வாய்க்கிழமை செய்து வந்தால் நீங்கள் எவ்வளவு அவமானங்களை சந்தித்து இருந்தாலும் உயரத்தில் கொண்டு போய் புகழ், அந்தஸ்து, பதவி, மதிப்பு, மரியாதை போன்றவற்றை அதிகரிக்க செய்து விடுவார் முருகன். முருகப்பெருமான் வரம் கொடுப்பதில் வல்லவராக இருக்கிறார். அவரை வேண்டிக் கொண்டால் வேண்டிய வரம் வேண்டியபடி அப்படியே கிடைக்கும் என்கிற நம்பிக்கை நம் பக்தர்களிடையே உண்டு. முருக பக்தர்களுக்கு பெரும்பாலும் ஈகை பண்பு அதிகம் இருக்கும். ஒருவருக்கு ஆபத்து என்றால் உடனே ஓடோடி சென்று உதவுபவர்களாக அவர்கள் இருப்பார்கள். பிறர் துயரத்தை தன் துயரமாக நினைப்பவர்களுக்கு பலவிதமான சோதனைகளை ஆண்டவன் கொடுத்தாலும் அவர்களை ஒருபோதும் கைவிடுவதே இல்லை. எனவே மனம் தளர்ந்து விடாமல், சோர்ந்து போகாமல் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை அன்று முருகனை நினைத்து நெய் தீபம் ஏற்றி இந்த வகையில் 6 முறை இந்த மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து வாருங்கள். உங்களுடைய இந்த நிலை படிப்படியாக உயரத் தொடங்கும். அதன் பிறகு ஒவ்வொரு வாரமும் கோவிலுக்கு சென்று முருகனை தரிசனம் செய்யுங்கள். அங்குள்ள முருகனுக்கு தேவையான உதவிகளை கோவிலுக்கு உங்களால் முயன்ற அளவிற்கு செய்யுங்கள். இப்படி செய்து வந்தால் குப்பையில் இருப்பவரும் விரைவில் கோபுரத்தில் சென்று அமரலாம். அந்த அளவிற்கு சக்தி வாய்ந்த இந்த மந்திரத்தை மனப்பாடம் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். கட்டாயம் தெரியாத பல பேருக்கு பகிருங்கள், அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு நிரூபதியோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர, மகாபெரிவா போற்றி.